ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான வெண்டைக்காய் மசால் கறி தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி புளிக்குழம்பு பொரியலெல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி வெண்டைக்காய் மசால் கறியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. வெண்டைக்காய் மசால் கறி செய்யறதுக்காக அடுப்பில் பேன் வச்சிருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் போல நிலக்கடலை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல வரமல்லி ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இதோடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்க கருப்பு எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் போல கொப்பரை தேங்காய் வந்து நான் சேர்த்திருக்கேன். கொப்பரை தேங்காய் இல்லை அப்படின்னா நீங்க நார்மலான பச்சை தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல நல்லா வறுத்து விட்டுட்டு இந்த பிளேட்டுக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற மசாலாலாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்குவோம். இதுலயே அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் போல மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் போல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேன்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனே நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு வெண்டைக்காவை நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி அதை சேர்த்துக்குவோம். வெண்டைக்காய் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு வெண்டைக்காய் நல்லா வதங்கி வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காயோட நல்லா வலுவழுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்க, வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கின வெண்டைக்காயை வெளியே எடுத்துக்கலாம். வெண்டைக்காயெல்லாம் நல்லா முழுசா வதங்கி வலுவழுப்பு தன்மையெல்லாம் நல்லா போயிடுச்சுங்க. இதை நம்ம வெளியே எடுத்துருவோம். இப்போ வெண்டைக்காய் எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்துட்டேன். அதே பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சோடனேயே இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலையையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். ஒரு நிமிஷம் போல நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்கிற மாதிரி புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியையும் சேர்த்துட்டு 1 கப் போல தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசி 1 கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க.
நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வச்சிருவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, நம்மளோட கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இதுலயே நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காய்களை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேன். நம்மளோட வெண்டைக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கிறேன். ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றக்கும் ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நம்மளோட டேஸ்டியான வெண்டைக்காய் கறி ரெடி ஆயாச்சு. இதே போல் நீங்களும் நல்லா டேஸ்டியான வெண்டைக்காய் கறியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.